இந்த உலகமே ஆச்சரியப்படக்கூடிய சம்பவம் கணக்கன்பட்டியிலிருந்து ஆரம்பித்து 2014ஆம் ஆண்டிற்கு முன்னால் ஆரம்பித்தது. சுவாமி மூட்டை சுவாமி அவர்களின் திருச்சமாதிக்கு பிறகு, ஜீவசமாதிக்கு பிறகு கிட்டத்தட்ட இந்த 11 வருடங்கள் ஏற்கனவே சுவாமிகள் நடமாடிக்கொண்டிருந்த காலத்தே இருந்தது போல் 100 மடங்கு பெருகிவிட்டது. அன்று சுவாமிகள் நடமாடிக்கொண்டிருந்த காலத்தே, சுவாமிகள் ஜீவனை அடக்காமல் உடலோடு நடமாடிக்கொண்டிருந்த காலத்தே சுவாமியை பார்த்தவர்கள் ஒரு சிலர், ஆயிரக்கணக்கானோர் என்றே சொல்லலாம். ஆனால் சுவாமிகள் சமாதிக்கு பிறகு, அவரை சமாதி அடைந்த பிறகு கண்டவர்களும் ஏராளம், பல லட்சம். சமாதிக்கு பிறகு அவர்களுக்கு சுவாமிகளோடு ஏற்பட்ட அனுபவங்களும் ஏராளம், பல லட்சம். அதேபோல் சாமிகள் நடத்திய அனைத்து அற்புதங்களையும் சுவாமிகள் நடமாடிக்கொண்டிருந்த காலத்தும், சுவாமிகள் அவர்கள் ஜீவசமாதி அடைந்த காலத்தும், அதன் பிறகும் உடனிருந்து பார்த்ததால் எங்களுடைய அனுபவம் புல்லரிக்க வைக்கும், மயிர்கூச்செறிய வைக்கும் அனுபவமாகும். அதாவது நமது சர்க்குரு அவர்களை பற்றி நாம் அதிகம் சொல்ல தேவையில்லை. அவர்கள் ஞானவாதி, அதாவது பரபிரம்ம சொரூபி. நாம் எந்த உருக்கொண்டு நினைக்கிறோமோ அந்த உருக்கொண்டு அவர் நமக்கு காட்சி அளிப்பவர். என்ன மனதில் எண்ணுகிறோமோ அந்த எண்ணத்தை நல்ல எண்ணமாக இருந்தால் உடனே செயல்படுத்துபவர், தீய எண்ணமாக இருந்தால் அறிவுறுத்துபவர். அப்படிப்பட்ட சர்க்குரு அவர்களோடு எனக்கு 1993இலிருந்து ஏற்பட்ட அனுபவங்கள் 2014 வரை கிட்டத்தட்ட 22 வருடங்கள் ஏற்பட்ட அனுபவங்கள் அதிகம், மிக அதிகம். வியப்பு, ஆச்சரியம், அதிசயம் அனைத்தும் கலந்த ஒரு தொகுப்பு, கலவை. அப்படிப்பட்ட சர்க்குரு மூட்டை சுவாமி அவர்கள் கணக்கன்பட்டியிலே ஜீவசமாதி அடைந்த பிறகு சர்க்குருக்கென்று பலதரப்பட்ட சமாஜங்கள் தமிழ்நாடு எங்கும் பல ஊர்களிலும் ஏற்பட்டது. அதோடு மட்டுமல்லாது இந்தியாவெங்கும் வெளிநாடெங்கும் பல ஊர்களில் சர்க்குரு சமாஜங்கள் ஸ்தாபிக்கப்பட்டது. சீரடி சாய்பாபாவுக்கு ஸ்தாபித்தது போல் நமது சர்க்குரு அவர்களுக்கும் ஸ்தாபித்திருக்கிறார்கள். London, America, Paris, Ilangai, Singapore, Malaysia, Thailand, Russia, ஆப்பிரிக்க நாடுகள், Canada, New Zealand, Australia இன்னும் பல பல ஊர்களில் சர்க்குருவின் ஜீவசமாதிக்கு பிறகு சர்க்குருவுக்கு ஏற்பட்ட பக்தர்கள் சர்க்குருவை நினைவு கொண்டாடும் வகையில் அவருக்கென்று சமாஜங்களை நிறுவி அவர் ஜீவசமாதியான நாளில், அதாவது நமது சர்க்குரு அவர்கள் மாசி புனர்வசுவில் ஜீவசமாதி ஆனார். மாசி மாதம் புனர்வசுவில் ஜீவசமாதி ஆனார். அவர் பிறந்ததும் மாசி புனர்வசுதான். பிறந்ததும் ஜீவனை அடக்கிய நாளும் ஒன்றே. இது சித்தர்களுக்கு மட்டுமே கைவந்த கலை. இந்த ஆண்டு அந்த ஜீவசமாதியின் பூஜையானது 9/3/2025 நமது தமிழ் வருடம் குரோதி ஆண்டு மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வெகு விமரிசையாக கணக்கன்பட்டியிலே ஹோமங்களோடும் மற்றும் மந்திர ஜபங்களோடும் போற்றிகளோடும் ஆராதனைகளோடும் அதற்கு முன்தினம் பல கலை நிகழ்ச்சிகளோடும் ஆரம்பித்தது. அதேபோல் மதுரை ஞானசபையில் ஆரம்பிக்கப்பட்டது. அதேபோல் பல ஊர்களிலும் சுவாமிகள் ரதமேறி பவனி வந்தார்கள். நாங்கள் எங்களால் முடிந்த அளவு அந்த சேலம் மாநகரில், அன்று சினிமாவிற்கென்று பெயர் பெற்ற சேலம் மாநகரம், மாடர்ன் தியேட்டர்ஸ் என்றால் சேலம் என்பது அனைவருக்கும் நினைவிற்கு வரும். கண்ணதாசனையும் கருணாநிதியையும் முத்தமிழ் அறிஞரையும் நினைவுக்கு கொண்டு வரும் மாடர்ன் தியேட்டர்ஸ், அதனை தொடர்புபடுத்திய சேலம் சுந்தரம், டைரக்டர் சுந்தரம், இப்படி எத்தனையோ நிகழ்வுகளை சொல்லலாம். இன்று சேலம் மாநகரம் மிக விமரிசையாக கொண்டாடுவது சர்க்குருவின் இந்த திருச்சமாது பூஜை நாளைத்தான். இளம்பிள்ளைகள் மட்டும் 2 இடங்களில் இது கொண்டாடப்படுகின்றது. சேலம் மாநகரில் 3 இடங்களில் கொண்டாடப்படுகின்றது. தருமபுரியில் கொண்டாடப்படுகின்றது. எத்தனையோ ஊர்களில் திருவண்ணாமலையில் கொண்டாடப்படுகின்றது, விழுப்புரத்தில் கொண்டாடப்படுகின்றது, சென்னையில் கொண்டாடப்படுகின்றது, மதுரையில் கொண்டாடப்படுகின்றது, காரைக்குடியில் கொண்டாடப்படுகின்றது. அப்படிப்பட்ட இந்த சர்க்குருவின் ஜீவசமாதி பூஜை நாம் இளம்பிள்ளையில் 9/3/2025 காலை 9 மணிக்கு அந்த குரு இல்லம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய அன்பு நண்பர், நல்லதொரு தன்மையும் குணமும் பண்பும் நிறைந்த நண்பர் செல்வராஜின் வீட்டில் அவரும் அவரது இல்லாளும் திருமதி பூங்கொடி அவர்கள் மிகவும் தன்மையானவர்கள், சமையல் கலையில் வல்லுனர், நளபாகம் என்றே அவர் சமையலை சொல்லலாம். அவர்கள் தன்னலமற்ற தியாகத்தொண்டோடு இந்த குரு ஜீவசமாதி பூஜையை 3ஆம் ஆண்டாக கொண்டாடி வருகிறார்.
அவர்களது பிள்ளைகள் வைஷ்ணவி, துர்கா இவர்களும் சாமி மேல் அதிக பக்தியும் சிரத்தையும் கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்களோடு இந்த மூன்றாம் ஆண்டு பூஜையை நாமும் சேர்ந்து வெகு விமர்சையாக கொண்டாடினோம். அந்த பூஜை நிகழ்வுகளை பற்றி தங்களிடம் பேசத்தான் இந்த யூடியூப் வீடியோ. ஏன் இவ்வளவு காலம் கழித்து பேசுகிறீர்கள்? 9ஆம் தேதி நடந்ததற்கு இன்று 21ஆம் தேதி தான் தங்களுக்கு நேரம் கிடைத்ததா என்று கேட்கலாம். 9ஆம் தேதி குரு பூஜை முடிந்த பிறகு நான் சொந்த அலுவல் காரணமாக பெங்களூர் சென்று விட்டேன். பெங்களூரிலிருந்து 17ஆம் தேதி தான் திரும்பினேன். பிறகு வைத்தீஸ்வரன் கோவில் பாத யாத்திரை மலர் தொகுக்கும் பணி வந்துவிட்ட காரணத்தால் 21 வரை இந்த குரு பூஜையை பற்றிய யூடியூப் வீடியோவை என்னால் தர இயலவில்லை. அதனால் என்னுடைய யூடியூப் பக்தர்கள் என்னை மன்னிக்குமாறும் சுவாமிகள் அவர்கள் என்னை மன்னித்தருளுமாறும் பணிவன்புடன் வேண்டி அந்த பூஜையின் சிறப்பை பற்றி இங்கு சொல்ல இருக்கின்றேன். சர்க்குரு மூட்டைசுவாமி அவர்களின் அந்த 11ஆம் ஆண்டு அந்த குரு பூஜையானது, இளம்பிள்ளைகளை 3ஆம் ஆண்டு குரு பூஜையானது குரு இல்லமான செல்வராஜ் பூங்கொடி வீட்டில் வெகு விமர்சையாக ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் தொடங்கியது. மதுரையிலிருந்து வந்திருந்த மூட்டைசாமியின் பக்தர்கள் பவித்ரா மற்றும் நீராவியிலிருந்து வந்திருந்த கீர்த்தனா, என்னுடைய மனைவி வள்ளிக்கண்ணு அனைவரும் சேர்ந்து முதல் நாள் இரவே, சனிக்கிழமை இரவே சாமிகளுக்கென்று பூமாலைகள் எல்லாம் தொடுத்து அந்த குரு இல்லத்தை அலங்காரம், பூக்களால் அலங்காரம் செய்து, பாக்களால் அலங்காரம் செய்ய நான் இருக்கிறேன், பூக்களால் அலங்காரம் செய்ய அவர்கள் வந்து விட்டார்கள். அலங்காரம் செய்து வெகு விமர்சையாக வீட்டிற்கு முன் அந்த குருவை வணங்க நாடும் வீடும் நலம் பெறும் என்ற வார்த்தையை வண்ண கோலமிட்டு எழுதி அந்த பூஜையை ஆரம்பித்து வைத்தார்கள். திருவிளக்கினை செல்வராஜ் அவர்களின் மூத்த புதல்வி வைஷ்ணவி அவர்கள் ஏற்றி வைத்து பூஜைக்கு சுப நிகழ்வை தொடங்கி வைத்தார்கள். மாவிளை தோரணம், வாழை மரம் கட்டப்பட்டு மற்றும் சுவாமிகளை பற்றிய வரலாறு அடங்கிய தொகுப்பு, அதாவது சத்குரு மூட்டைசாமியோடு பூர்ணிமா சுந்தரமாகிய எனக்கு ஏற்பட்ட 93இலிருந்து ஏற்பட்ட அந்த அனுபவங்களின் தொகுப்பு, கிட்டத்தட்ட ஒரு 22 வருடம் ஏற்பட்ட அனுபவங்களின் தொகுப்பு, சுவாமிகளின் ஜீவ சமாதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 11 வருடங்கள் ஏற்பட்ட அனுபவங்களின் தொகுப்பு, ஆக மொத்தம் 33 வருட அனுபவ தொகுப்புகளை சிலவற்றை மட்டும் தொகுத்து எடுத்து அவற்றை நல்லதொரு புத்தகமாக ஆக்கி அந்த குரு பூஜையில் இளம்பிள்ளை வெளியீடாக வெளியீடு செய்தோம். அந்த வெளியீடு செய்யும் பொழுதே அந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தில் சுவாமிகள் மூட்டையை சுமந்து செல்லும் காட்சியோடு அந்த அட்டைப்படத்தை வெளியிட்டோம். ஏன் அதை வெளியிட்டோம் என்றால், இவருக்கு மூட்டை சுவாமி என்ற திருப்பெயர் வர காரணம் என்ன என்பது பக்தர்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதாவது பல பேர் கர்மாக்களை, பாவங்களை அந்த மூட்டைக்குள் அடக்கி அதனை தானே சுமந்து அந்த பக்தர்களுக்கு ஏற்பட்ட அந்த கர்மா இன்னல்களை குறித்து தன்னிகரில்லா குருநாதராய் சமூக தொண்டாற்றுவோராய் அவர் திகழ்ந்தார் என்பதற்கு அந்த திருவுருவப்படம். பிறகு சுவாமிகளின் திருவுருவம் அடங்கிய ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு திருவுருவப்படம் அங்கு நாங்கள் வெளியீடு செய்தோம். அந்த திருவுருவப்படத்தில் பழனியிலே சித்தனாய் அமர்ந்து கொண்டு கழனிகளாம் சீராக்கி வளம் கொளிக்க பத்தெட்டு சித்தராய் உருவம் கொண்ட பைந்தமிழ் முருகன் நாம் என ஆடுபாம்பே என்று பாடலை எழுதி வெளியிட்டிருந்தோம். இந்த குரு பூஜைக்கு கலந்து கொள்ள சென்னையிலிருந்தும் சுவாமி அவர்களின் பக்தர்கள் வந்திருந்தார்கள். லண்டனில் சென்று தொழில் செய்யக்கூடிய ஒரு பக்தர், சாமியின் பெயர் உள்ளவர், அவரும் வந்திருந்தார். மற்றும் பெங்களூருவிலிருந்து எனது குடும்ப உறவுகள் என்று சொல்லக்கூடிய திருமதி மகாலட்சுமி மாரியப்பன் அவர்களும் அவர்களுடைய அன்பு செல்வி ஹேமலதா அவர்களும், அவர் ஸ்டேட் பேங்கில் ஆபீசராக இருக்கிறார், அவரும் வந்திருந்தார்கள். இன்னும் கணக்கன்பட்டியில் உள்ள எண்ணற்ற பக்தர்கள் அந்த குரு பூஜையில் கலந்து கொண்டார்கள். இந்த குரு பூஜையின் சிறப்பு என்னவென்றால், இங்கு முதன் முதலாக இதற்கு முன்னால் நடந்த குரு பூஜையிலெல்லாம் சுவாமிகளின் திருவுருவப் படங்களுக்கே பூஜை நடைபெற்றது. ஆனால் இந்த முறை சுவாமிகளின் திருவுருவச் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவுருவச் சிலையானது நமது ராஜஸ்தானில் உதய்பூர் ஜெய்ப்பூர் அருகே ஆர்டர் செய்யப்பட்டு நமக்கென்று வரவழைக்கப்பட்டு அந்த திருவுருவச் சிலை அந்த இளம்பிள்ளை குரு இல்லத்தில் பிரதிஷ்டா விதிமுறையின்படி பிரதிஷ்டாவும் செய்யப்பட்டது. அதற்கு அபிஷேக ஆராதனைகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அபிஷேக ஆராதனைகள் என்ன விசேஷம் இருக்கிறது என்னவென்றால், அதாவது குரு பூஜையில் கலந்து கொண்ட அனைவரும் வலம்புரி சங்கால் நமது குருநாதரின் திருவுருவச் சிலைக்கு அபிஷேகம் செய்தார்கள். 16 அபிஷேகங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. ஒவ்வொரு பக்தரும் வலம்புரி சங்கில் அபிஷேகங்களை செய்தது அனைவருக்கும் மறக்க முடியாத நிகழ்வாக இருந்தது. அப்பொழுது சாமிகளின் திருவுருவச் சிலையானது நாங்கள் வாங்கி கொண்டு வரும்பொழுது கண்கள் இரண்டும் ஒன்றுக்கொன்று மேலேறி கீழேறி இருந்தன.
வாயோ புன்னகைக்க மறந்து இருந்தன. நாங்கள் கூட என்னடா சிலை இப்படி இருக்கிறதே என்று சிறிது சஞ்சலப்பட்டோம். ஆனால் அபிஷேகத்திற்கு பிறகு நடந்த அதிசயம் என்னவென்பதை தங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அது பின்னால் வரக்கூடிய வீடியோக்களில் அந்த வீடியோ கிளிப்புகளை இணைக்க விரும்புகிறேன். இப்பொழுது எனக்கு இன்னும் எடிட் செய்த வீடியோ வராத காரணத்தால் இப்பொழுது இந்த உரையை மட்டும் தொடர்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த சுவாமிகளின் திருவுருவச் சிலை, அந்த படியளக்கும் பரமனுடைய திருவுருவச் சிலை அந்த இளம்பிள்ளையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது அன்று 9ஆம் தேதி அன்று. அதாவது மூட்டை சாமிகளை பற்றி இந்த புத்தகத்தில் பல செய்திகளை நான் மாலைகளாக கோர்க்கும்போது அதில் நானே பல இடங்களில் அவரை சிவன் என்றும் பிரம்மா என்றும் விஷ்ணு என்றும் முருகன் என்றும் சித்தன் என்றும் ரிஷி என்றும் ஆஞ்சநேயர் ராமர் என்றும் சீரடி பாபா என்றும் கோடிட்டு காட்டியிருப்பேன். உண்மையில் குருநாதர் அவர்கள் என் மனதில் தோன்றி பல அவதாரங்களை எடுத்து எனக்கும் அவரை நம்பிய மக்களுக்கும் பக்தர்களுக்கும் காட்டிய பல்வேறு நாமகரணங்களைத்தான் இதில் சூட்டி மகிழ்ந்தேன். மாலைகளாக கோர்த்து சூட்டி மகிழ்ந்தேன். அவர் மதம் கடந்தவர், இனம் கடந்தவர், ஜாதி மொழி கடந்தவர், ஊரற்றவர், குலமற்றவர், புகழ் இகழற்றவர், கோபதாபமற்றவர், பரபிரம்மஸ்வரூபி. அவர்கள் இருந்துதான் இந்த அண்டமும் இந்த பிண்டமும் ஜீவராசிகளும் திசையெட்டு காவலரும் நவநாயகர்களும் சித்தர்களும் சிரஞ்சீவிகளும் ரிஷிகளும் முனிவரும் கடலும் மலையும் வானும் பூமியும் நீரும் நெருப்பும் தோன்றின என்றால் மிகையாகாது. அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. இதுவே உண்மை. இந்த குருவிற்கு ஒப்பார் யாரும் இல்லை, மிக்காரும் யாரும் இல்லை. இவரே என் குருவென்று யாருமே இங்கு உரிமை கொண்டாட முடியாத அளவுக்கு எங்கெங்கு திரும்பினும் அவர் திருவுருவங்கள், எங்கெங்கு திரும்பினும் அவர் திருவுருவம் பிடித்த அந்த ஜீவசமாதி குரு பூஜையின் பிளக்ஸ் பேனர்கள், எங்கெங்கு திரும்பினும் அந்த குரு பூஜையை பற்றிய சிறப்பு தொகுப்புகள், இப்படியெல்லாம் இந்த குரு இன்று உலகையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நமது இளம்பிள்ளையிலும் அன்று பேராட்சி செய்தார். தத்த மனதில் யார் இவரை எப்படி நினைக்கிறார்களோ அப்படியே பரிணாமமாகி பரிமளிப்பவர் தானே நமது குரு மூட்டை சுவாமி. இவருக்கு சீடர் என்று யாருமே இல்லை, அதுதான் உண்மை. இவர் கணக்கம்பட்டி ஜீவசமாதியில் மட்டும்தான் இருக்கிறார். அங்கு போனால்தான் அருள் கிடைக்கும் என்பது கிடையவே கிடையாது. சுவாமிகள் பக்தர்கள் தன்னை நினைத்தவுடன் அவரவர் கர்மாவிற்கேற்ப உடனே அவர்களுக்கு கஷ்டங்களை நீக்க, துன்பங்களை நீக்க அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து உருவமாகவும் அருவுருவமாகவும் கண்ணுக்கு புலப்படாத இடத்திலும் அருளாட்சி செய்பவர். நம்பினோர் அனைவரையும் வாழ வைப்பவர். சுவாமிகளே தன் திருவாயால் பலமுறை மலர்ந்து சொல்லியிருக்கிறார். கணக்கம்பட்டியான நம்பிட்டா எவனும் கெட்டு போறதில்லை சாமி, கணக்கம்பட்டி மண்ணை மிதிச்சிட்டில்லை சாமி, நீ உன் பொழப்பு சரியாயிரும், போ சாமி போ அப்படின்னு சொல்லக்கூடியவர். அந்த படியளக்கும் பரமனுக்கு நாமும் சிறந்தாழ்ந்த வணக்கம் தெரிவித்து அந்த படியளக்கும் பரமனுக்கு அந்த திருவுருவச் சிலைக்கு பிரதிஷ்டா விதிமுறைகளின்படி பக்தர்கள் பலரும் அபிஷேகம் செய்தார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அந்த அபிஷேக சிறப்புகளை பற்றி இன்று உங்களோடு நான் அளவலாவலா என்று இருக்கின்றேன். அந்த அபிஷேகம் என்ன என்ன என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் நாம் வெகு விமரிசையாக வெகு விரிவாக பார்ப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.